Coimbatore மாநகராட்சி நாற்பத்தி நான்காவது வார்டு சாய்பாபா காலனி பகுதிகளில் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வந்த சாலை மேம்பாட்டு பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. மாநகர மாமன்ற உறுப்பினர் டாக்டர் ஆர் காயத்ரி அவர்களின் முன்முயற்சியிலும் மாநகராட்சி பொறியாளர்கள் மற்றும் பணியாளர்களின் ஒருங்கிணைப்பிலும் சாலைகள் மேம்படுத்தும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. இப்பணியின் ஒரு பகுதியாக சின்னம்மாள் வீதி மற்றும் அதனை ஒட்டிய குறுக்கு வீதிகளில் பிட்மன் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதன் மூலம் மழைக்காலத்தில் குண்டும் குழியுமான சாலைகள் சரி செய்யப்பட்டு மக்கள் பாதுகாப்பாகவும் சிரமமின்றியும் பயணம் செய்யும் வகையில் மாற்றப்படுகின்றன. இதனுடன் இணைந்து சாலைகள் சுத்தம் செய்தல், கழிவு அகற்றுதல் மற்றும் மழைநீர் வடிகால் பராமரிப்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இப்பணி நிறைவடைந்தவுடன் சாய்பாபா காலனி பகுதிகளில் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து சாலை மேம்பாடு நிறைவேறி குடியிருப்பாளர்களுக்கு பெரிய நிவாரணமாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்ததாவது: சாய்பாபா காலனியில் போக்குவரத்து நெரிசல் அதிகமுள்ள சாலைகள் அனைத்தும் கட்டமைப்பு ரீதியாக மேம்படுத்தப்படும். இதற்கான பணிகள் கட்டளைகளின்படி விரைவாக நிறைவேற்றப்படுகின்றன என்றனர். பொதுமக்கள் இந்த பகுதிகளில் பல ஆண்டுகளாக சாலைகள் பழுதடைந்திருந்தன. தற்போது பிட்மேன் சாலை அமைக்கும் பணிகள் தொடங்கியதால் எங்களின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறியுள்ளது என்று தெரிவித்தனர்.